Nee Naan Kaadhal சீரியலில் இனி எபிசோடில் நம்ம அபியோட அப்பா வெளியில் எங்கேயோ ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு வீட்டுக்கு போகிறதுக்காக. அந்த வழியாக வர்ற raghav பார்த்துட்டு நானே உங்களை கொண்டு போய் வீட்டில் விடுறேன் அப்படின்னு சொல்லி காரில் ஏற்றிக்கிட்டு போகும்பொழுது அவர் சும்மா இருப்பாரா? அபியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ அபியை பற்றி ஆஹா ஓஹோ ஆ அப்படின்னு வந்தது எல்லாமே சொல்லிக்கிட்டே நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி காமிச்சிக்கிட்டே வராரு. ராகவால் முடியலை, என்னடா அது இப்படி பேசிக்கிட்டு வராரே அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவே சளைச்சிக்கிட்டாருன்னா பார்த்துக்குங்களேன். ஸோ இதுக்கப்புறம் அதே நேரத்தில் இங்கே முரளி ராகவோட ரூமுக்குள்ளே பூந்துருக்கிறாரு. எதுக்குடா பூந்துருக்கிறாரு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகவோட பிபி மாத்திரையை மாற்றி வேற மாத்திரையை வைக்கிறாரு. ஸோ அந்த மாத்திரையை போட்டால் பிபி தான் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ராகவோட பிபி மாத்திரையை வேறையா இப்போ மாற்றி வச்சுட்டாரு. இதனால் என்ன பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கு ஃபோன் பண்ணி அந்த பிளாக்மெயிலர் ஒரு வீடியோவை அனுப்பி விட்டுட்டு, ஒழுங்காக நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா மரியாதையாக நீ உன் வீட்டிலேருந்து வெளியில் வந்துரு, உங்கள் அப்பா வீட்டுக்கே போயிடு அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்கிறாப்புல. நம்ம அபிக்கு புரிஞ்சிருது இது எல்லாமே முரளியோட வேலை தான் அப்படின்னு சொல்லி இப்போ நல்லாவே புரிஞ்சிருது. அதுக்கப்புறம் போயிட்டு ரூமில் இருக்கிற கேமராவை கண்டுபிடிச்சி தூக்கி போட்டுடுறாங்க. ஸோ இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் abi ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே கடையில் இருக்கிற வேலை செய்கிற பொண்ணுங்கக்கிட்டலாம் இந்த மாதிரி பிரச்சனையை சொல்லிடுறாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே எதுவுமே தெரியாத மாதிரி முரளி நல்லவன் மாதிரி வந்து அஞ்சலியை கவனிச்சுக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் பார்க்குற நம்ம ராகவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ராகவை சமாதானப்படுத்துறதுக்காகவும் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காகவும் abi முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வேணும்னே இந்த முரளி வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா raghav பயங்கர டென்ஷனில் இருக்கிறாப்புல. இந்த விஷயத்தை சொல்லலாமா வேணாமான்னு தெரியலையே அப்படின்னு abi நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.